அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Selvakumar VijayaKumar. Keeladi அருங்காட்சியகம் part one and two already post பண்ணிட்டேன். பார்க்காதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். லிங்க்கை நீங்கள் வந்து டச் பண்ணி டேரெக்டாக அங்கே போய் பார்த்துட்டு வந்துடலாம். இது தேர்ட் பார்ட்டு. இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மூணாவது பார்ட்டை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை மட்டும் போட்டுட்டு போயிருங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆடையும் அணிகலனும், அதாவது வீவிங் அண்ட் பீட்ஸ். அந்த காலத்து மக்கள் என்னென்ன மாதிரி அவங்க விஷயங்கள்லாம் பண்ணி அவங்கள அழகுபடுத்திக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். இதில் நீங்கள் வந்து போனீங்கனாலே தெள்ள தெளிவாக வந்து ஒரு வீடியோவும் ஓடும். இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்தியாவின் இரும்பு கால பண்பாடு என்ன அப்படின்னு நிறைய மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு பர்டிகுலராக வாய்ஸ் ஓவர் தேவைப்படாதுன்னு எனக்கு தோணுது. இடையில இடையில நான் வந்து பர்டிகுலராக சொல்ல வேண்டிய விஷயத்துக்கு வரேன். ஆனால் நீங்களே வந்து மேஜராக பாருங்கள், கண்டினியூ பண்ணி தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்ருங்க.
சாப்பிட்டு
அயன் ஃபர்னன்ஸ் ப்ளோ பைப்ஸ். இது என்ன சின்னதாக இருக்குது?
ஊத்துக்குழாயடா அந்த பா இது செய்வாங்க.
ஆமாம், வச்சுருப்பாங்க.
அதாவது நாங்கள் சின்ன வயசுல இருக்கும்போது எங்கள் பாட்டி தான் யூஸ் பண்ணியிருக்கோம்.
நீளமாக இருக்கும். அதை நான் பண்ணியிருக்கோம். ஆனால் இது ரொம்ப சின்னதாக இருக்குது, இவ்வளோ தான் இருக்குது.
ஏன்னா அதுக்கு நீளமாக குழந்தை அந்த நீளமாக இருக்கணும். அதில் உடஞ்சிருந்துருக்கும், அது உடஞ்சது.
இரும்பின் பயன்பாடு.
ஏன் ஜாகர்ஸ் பாத்தியா? ஜாகர்ஸ்லாம் இருக்குது. அப்போல்லாம் இரும்பு கிடைக்கிறதே அபூர்வம். அதுக்கு அந்த அந்த காலத்துல இரும்பு கிடைச்சதே ரொம்ப கஷ்டம். இதை வச்சு இதில் என்ன பண்ணுறது?
உளியா?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏதாவது இரும்புல ஏதாவது சொல்லி
நீ ஒரு ஒரு பிரான்ச் பிரான்ச்சா போடுறாங்க. அது வந்து.
அந்த வீடியோ மட்டும் இருக்காது.
அந்த அங்கே போட்டது தானே?
அந்த வீடியோ மட்டும்
எனக்கும் அதான் தோணுது. பம்பரம். ம்
நெசவு தொழில் பாய். அந்த கயிறை இது இது சிலுப்பாங்கல்ல அது.
ஆ அந்த இருக்கு வீவிங்.
அப்புறம் இந்த இது யூஸ் பண்ண டெவலப்டு ஸ்டேஜ் பாய்.
நெசவு பருத்தி பெண்டின் பனுவல் அண்ணர்
இது எழுதி வச்சிருக்காங்க.
வீவிங்.
நெசவு நெசவு அதுக்கடுத்து.
மேலே வேற போகுது. தக்கா தக்காளிகள் நல்லா இருக்கே. ஏ இங்கே பாரு, துகில். கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே அவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. அங்கங்கே இந்த மாதிரி எல்இடி வந்து போட்டு வச்சுருப்பாங்க. என்ன விஷயங்கிறத நான் சொல்லவே தேவையில்லை. அதை நீங்கள் நேராக போய் அஸ் அ பர்சனாக பார்த்தீங்கனாலே அவ்வளோ தெள்ள தெளிவாக வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ ஓடும். அது போக உள்ளக்கே வந்து ஸ்டெப்ஸ்லாம் இருந்துச்சு. என்னடா மாடிலாம் வச்சுருக்கீங்களேடா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் மேலே போய் பார்த்தோம்னாலும் அங்கேயுமே ஒரு சில விஷயங்கள் வச்சுருந்தாங்க. இங்கேயுமே வந்து சங்கு மணியில் வந்து அவங்க எப்படி அந்த காலத்தில் வந்து டெக்கரேஷன் பண்ணி நகையெல்லாம் எப்படி போட்டிருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருந்துச்சு. ஆனால் எனக்கு இந்த பர்டிகுலராக இந்த பில்டிங்கில் பிடிச்சது வந்து இந்த ஒரு பால்கனி தான். வியூ அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லி நக்கலாக பேசிட்டு இருந்தோம், அரண்மனை படத்தோட அஞ்சாவது பார்ட்டு கூட இங்கே எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது போல பாய் அப்படிலாம் அந்தளவுக்கு பேசிகிட்டு இருந்தோம். ஏன்னா அவ்வளோ நல்லா இருந்துச்சு வியூ. இங்கே பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி நமக்கே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்த மாதிரி இருந்துச்சு.
ப்ளூ கலர்
படி ஓ மணி இங்கே வச்சுருக்காங்க பாருங்க. மணி மணிகள்
இதை காமிச்சிட்டு காமி, அப்போ ஈஸியாக இருக்கும் மக்களுக்கு.
மக்களுக்கு இவ்வளோதான் கிடச்சிருக்கு போல். அதனால்
இதில் ஒரு நைலான்.
மயிலான
ம் அந்த காலத்துல நைலான் கிடையாது.
தண்ணி சொல்லியிருக்கேன், தெரியல.
தண்ணி சார்
இது கரெக்டாக இது வந்து கரெக்டாக தமிழ் சொல்லியிருக்கேன். அதில் வந்து சட்டம்.
செவந்தி கல்லா
கொஞ்சமா மைக்ரேட் ஆகி மைக்ரேட் ஆகி வந்ததான் பாய். தமிழ் எழுத்து இது சார்ட் என்கிட்ட ஒன்று இருக்கு, நான் உங்களுக்கு அனுப்பி விடுறேன். நம்பர்ஸ் அந்த எழுத்து இது மட்டும் இருக்கிற மாதிரி சார்ட் ஒன்று இருக்கு.
என்னது இது?
இப்போ நம்ம தா நம்பர்ஸே தமிழ்ல வச்சிருக்காங்க அந்த மாதிரி.
இல்ல அதுல என்ன சொல்லியிருக்கான் பாரு, ஒரு தலைவனின் ஒரு தலைவனின் வேலையால் பால் என்பவருக்காக எடுக்கப்பட்ட நடுகல். அவன் வந்து ஒரு வேலை காக்கிற வேலைக்காரனுக்கு வந்து தியாகம் உயிர் தியாகம் செஞ்சதுக்காக அவனுக்காக நினைவா எடுத்த நடுகல் அது. அதை தான் இதுல எழுதியிருக்காங்க.
ஓ எழுதியிருக்காங்க, ஆனால் என்னன்னு தெரில.
ஆனா அந்த எழுத்தை தொல்லியல் துறை வந்து கண்டுபிடிச்சு அதை எழுதியிருக்காங்க அந்த இடத்துல.
இதான் இதான் எழுதியிருக்காங்க. இதுல சுண்ணாம்பு துறை பார்த்தா தெரியும்.
ஓகே,
அது
இல்ல இல்ல பாய், அப்படியே தெரியும் பாய்.
ஆமாடா, தொல்லியல் போட்டாலும்
இந்த இருக்கு பாய், இந்த இருக்குல்ல.
ரஜினி முருகன்ல இது மாதிரி இருக்கு.
இந்த வார்த்தை தான் எழுதியிருக்காங்க அப்போ.
ஆ ஆமா, நம்ம கையெழுத்து பார்த்தா தெரியுது இல்லை, இதோ ஜே மாதிரி அந்த தெரியுது.
ஜே. நெக்ஸ்ட் பார்ட்டில் உங்களை சந்திக்கிறேன். பார்ட் த்ரீ அதோடு முடிஞ்சுங்க. பார்ட் ஒன் அண்ட் டூ பார்க்கலாம், டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணிக்க, மறக்காமல் அதை பார்த்துட்டு வாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ இதை விட பயங்கரமாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். Stay tuned and bye guys.